தமிழ்நாட்டுக்கு நிதி தந்தும் சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் அழுது கொண்டே இருக்கட்டும் என்றும் ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மத்திய அரசு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். பாம்பன் ரயில்வே பாலத்தை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மத்திய அரசு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். விழுப்புரம், புதுச்சேரி, பூண்டியக்குப்பம், சட்டநாதபுரம், சோழபுரம், தஞ்சாவூர் ஆகிய சாலை திட்ட பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையிலான புதிய ரயில் சேவையையும் தொடங்கி வைத்தார். மேலும் தமிழ்நாடு ஆந்திரா இடையிலான 4 வழிச்சாலை திட்டத்திற்கும் அடிக்கல் நாட்டினார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வரவேற்ற நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி சிறப்புரை ஆற்றினார். வணக்கம் என் அன்பு சொந்தங்களே என தமிழில் பேசி தனது பேச்சை தொடங்கிய பிரதமர் ராமநவமி நாள் என்பதால் அனைவரும் ஜெய் ஸ்ரீராம் கூறுங்கள் என்றார்.
जय श्री राम, जय श्री राम, जय श्री राम।
விழாவில் பங்கேற்ற தனது சக அமைச்சர்கள் என அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன் பெயர்களை குறிப்பிட்ட பிரதமர் விழாவில் பங்கேற்ற தமிழக அமைச்சர்களின் பெயர்களை குறிப்பிடவில்லை. தமிழக அமைச்சர் பெருமக்கள் என பொதுவாக சொன்னார். தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன் ஆகியோர் விழாவில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. ராமேஸ்வரம் சென்னை புதிய ரயில் திட்டம் மூலம் சுற்றுலா மற்றும் வணிகம் வளர்ச்சி பெறும் என்ற பிரதமர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றார். பாம்பன் பாலம்தான் இந்தியாவின் முதல் செங்குத்து பாலம் என்ற பிரதமர் 21ஆம் நூற்றாண்டின் பொறியியல் அற்புதம் என்றார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பயணத்தில் தமிழ்நாட்டுக்கு என தனி இடம் உள்ளது என்ற பிரதமர் திமுக காங்கிரஸ் ஆட்சியை விட தற்போது 3 மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றார். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு மட்டும் 7 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் செய்தும் கூட சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் என திமுக அரசை பிரதமர் மறைமுகமாக சாடினார்.
इसके बावजूद भी कुछ लोगों को बिना कारण रोते रहने की आदत है, वो रोते रहते हैं।
இவற்றையெல்லாம் செய்த பிறகும் கூட சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவர்களால் அழ மட்டுமே முடியும். அவர்கள் அழுதுவிட்டு போகட்டும்.
தொடர்ந்து பேசிய பிரதமர் மருத்துவ படிப்பை தமிழில் கொண்டு வர வேண்டும் என திமுக அரசை கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழ்நாட்டிலிருந்து பலர் தனக்கு ஆங்கிலத்தில் கடிதம் எழுதும் நிலையில் கையெழுத்தை கூட தமிழில் போடுவதில்லை என்றார்.
साथियों, देश भर में कई राज्यों ने मातृभाषा में डॉक्टरी की शिक्षा आरंभ की है। अब गरीब से गरीब मां का बेटा बेटी भी जिसने अंग्रेजी नहीं पढ़ी है वो भी डॉक्टर बन सकते हैं। मैं भी तमिलनाडु सरकार से आग्रह करूंगा कि वे तमिल भाषा में डॉक्टरी के कोर्सेज चालू करें ताकि गरीब मां के बेटे बेटी भी डॉक्टर बन सके। तमिलनाडु के कुछ नेताओं की चिट्ठियां जब मेरे पास आती हैं, कभी भी कोई नेता तमिल भाषी में सिग्नेचर नहीं करता है। अरे तमिल का गौरव हो, मैं सबसे कहूंगा कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो।
ராமேஸ்வரம் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அமர்ந்திருந்த மேடையில் நயினார் நாகேந்திரனுக்கு கடைசி நேரத்தில் இடம் அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலை விரைவில் மாற்றப்படுவார் என தகவல் வெளியாகி வரும் நிலையில் ராமேஸ்வரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்ற விழா மேடையில் தமிழ்நாடு பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு இடம் அளிக்கப்பட்டது. அண்ணாமலை மேடைக்கு கீழே அமர்ந்திருந்த நிலையில் பிரதமர் அலுவலகத்திலிருந்து கடைசி நேரத்தில் வந்த உத்தரவால் நயினார் நாகேந்திரனுக்கு மேடை ஏற வாய்ப்பளிக்கப்பட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து மதுரை செல்வதற்காக ஹெலிபேடுக்கு காரில் சென்ற பிரதமருடன் தமிழக ஆளுநர் RN Ravi ஒரே காரில் பயணித்தார். ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மத்திய அரசின் விழாவில் பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு திருவள்ளுவர் சிலையை பரிசாக கொடுத்தார். இதேபோன்று ராமரின் பட்டாபிஷேக படம், தஞ்சாவூர் ஓவியம் ஆகியவற்றை பிரதமருக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பரிசாக வழங்கினார்.